நீ கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், உயர்ந்த இடங்களில் நீ ஏறி வருவாய், உயர்ந்த இடங்களுக்கு நீ ஏறி வருவாய், நீ முற்றிலும் ஜெயம் கொள்வாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினான்கில் கர்த்தர் கொடுக்கும் வாக்குத்தத்தம் உங்களுக்கு சொந்தமாவதாக. தமிழில் நீ ஜெயம் பெறுவாய் என்று இல்லை, ஆங்கிலத்தில் இருக்கிறது. இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் இன்று உங்கள் மீது வைப்பாராக. எப்பொழுது இந்த மன மகிழ்ச்சி உங்களுக்கு வருகிறது? லூக்கா பதினைந்து ஏழு பத்தை வாசித்து பாருங்கள். ஒருவன் மனம் திரும்பி இயேசுனிடம் தன்னுடைய பாவங்களையெல்லாம் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டால் அவன் நிமித்தம் பரலோகத்திலே பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. அவள் நிமித்தம் பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. அந்த சந்தோஷத்தை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அந்த மனிதன் மீது, மனுஷி மீது அனுப்புகிறார் அனுப்புகிறார். செப்பனியா மூன்று பதினேழின் படி அவர் அவர்களை குறித்து ஆர்ப்பரிக்கிறார், மன மகிழ்ச்சியாய் பாடுகிறார் என்று ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். என்று உங்கள் வாழ்க்கையில் என்ன குறை இருந்தாலும் சரி, என்ன விதத்தில் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் போயிருந்தாலும் சரி, என்ன இச்சைக்கு ஆளாகி இருந்தாலும் சரி, என்ன சோம்பலை நிமித்தம் ஆண்டவரை தேடாமல் இருந்தாலும் சரி, இன்று மனம் திரும்பி அப்பா என்னை மன்னியும், என்னை பரிசுத்தம் பண்ணும், உம்மோடு ஒட்டி கொள்ள விரும்புகிறேன், என்னை திரும்ப சேர்த்து கொள்ளும் என்று நாம் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்வோம். ஆண்டவருடைய சந்தோஷம் உங்கள் மீது இறங்குகிறது, ஆனந்த மகிழ்ச்சி இறங்குகிறது. என் பிள்ளை திரும்ப வந்துருச்சு, என் பிள்ளை திரும்ப வந்துட்டான் என்று சொல்லி உங்களை முத்தமிட்டு உயர்ந்த வஸ்திரத்தை கொடுத்து, காலிலே கனத்துக்குரிய காலணியை கொடுத்து, கையிலே திரும்பவும் அதிகாரத்துக்குரிய மோதிரத்தை போட்டு உங்களை கனம் பண்ணி ஒரு பெரிய கொண்டாட்டத்தை ஆண்டவர் உருவாக்குகிறார், உங்களுக்கு உண்டாக்கி உங்களை மகிழச் செய்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் இப்பொழுது அனுபவியுங்கள். குடும்பத்திலே அனுபவியுங்கள், உங்கள் வாழ்விலே அனுபவியுங்கள், வேலையிலே அனுபவியுங்கள். சந்தோஷத்தின் நாட்களுக்குள், கிறிஸ்துவின் சந்தோஷத்தின் நாட்களுக்குள், ஆண்டவர் உங்கள் மீது சந்தோஷம் அடையும் நாட்களுக்குள் பிரவேசியுங்கள். அதே போல ஆண்டவர் உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணி எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ளும்படி செய்வாராக. என்னுடைய தந்தையுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு காரியம், ஒரு மனிதர் அவரை சந்திக்க வந்தார். அவர் சொன்னார், ஐயா, என் டெலிவிஷன் பிஸ்னஸில் என்னுடைய பார்ட்னர் என்னை ஏமாற்றிட்டார், இனி நான் வாழவே முடியாது, தற்கொலை தான் செஞ்சுக்கணும், இந்த நிலைமையில் இருக்கிறேன் என்று சொன்னார். அவரை ஒரு ஆண்டவரை நேசிக்கும் நண்பர் கூட்டிக் கொண்டு வந்தார். என் தந்தை சொன்னார், கொஞ்சம் இருங்க, நான் ஜெபம் பண்ணுறேன் என்று. ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ணிவிட்டு சொன்னார், சார், நீங்கள் போய் திரும்ப அதே டெலிவிஷன் பிஸ்னஸை இன்னொரு பிராண்டை ஆரம்பிங்க, ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டு மடங்கு திரும்ப தருவார்.
நீங்க இழந்த அந்த கம்பெனியை குறித்து கவலைப்பட்டு அதையே பிடிச்சு அதை மாற்றலாமா, அந்த மனிதனிடமிருந்து திருடினதை பெற்றுக்கொள்ளலாமா, ரெக்கவர் பண்ணலாமா என்றெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. மறந்துருங்க, அது அப்படியே விட்டுருங்க, திரும்ப ஆரம்பிங்க. அவர் விசுவாசத்தில் போய் இதை கடவுளுடைய வார்த்தை என்று சொல்லி ஆரம்பித்தார். அவர் கிறிஸ்தவர் அல்ல. என் தந்தை மூலம் இயேசு பேசின வார்த்தையை நம்பினார். அவர் அதன் பிறகு சில வருடங்களுக்கு பிறகு என் தந்தையை பார்த்து சொன்னார், பிரதர், நீங்கள் சொன்னபடியே போய் ஆரம்பித்தேன், புது பிராண்ட் ஆரம்பித்தேன், எட்டு மடங்கு எனக்கு இப்போ ப்ராஃபிட் வந்திருக்கு, எட்டு மடங்கு. கடவுள் எவ்வளவு நல்லவர். அப்போ தான் காருண்யா திட்டம் ஆண்டவர் என் தந்தைக்கு கொடுத்தார். அப்பொழுது யாரும் கடன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவரிடம் இதை சொன்னார். அவர் சொன்னார், நான் ஒரு பெரிய நேஷனல் வங்கியில் டைரக்டராக இருக்கிறேன், உங்களுக்கு இல்லாத லோனா நீங்கள் நிச்சயமாகவே சமுதாயத்திற்கு எவ்வளவு பாக்கியத்தை கொண்டு வருகிறீர்கள், நான் துணை நிற்கிறேன் என்றார். முதல் லோனை அவர்தான் அந்த வங்கியின் மூலமாக ஒழுங்கு செய்தார். காருண்யா என்று பல்கலைக்கழகமாக நிறுவப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இழந்தவைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டு அவர்களோடு சண்டை போட்டு கொண்டு இருக்காதிருங்கள். அதை விட்டுவிடுங்கள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். உயர்ந்த ஸ்தானங்களுக்கும் வெற்றியின் நாட்களுக்கும் கர்த்தர் உங்களை வரச் செய்வார். ஏசப்பா, இவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா, உதவி செய்யும். அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், நான் என்ன பண்றேன் பார் என்று இவர்கள் சொல்லாமல் அப்பா அதையெல்லாம் மறந்துவிட்டு, மனிதர்களை மறந்துவிட்டு, மனிதர்கள் செய்ததை மறந்துவிட்டு, அந்த கசப்பையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அப்பா உம்மிடம் மனம் திரும்ப, உம்மிடம் திரும்ப அவர்களுக்கு கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை தாரும். ஆண்டவரே, உம் சித்தத்தை செய்யும் பொழுது அவர்களுக்கு புது வாசலை திறந்தரலாம். ரெண்டு மடங்கு அல்ல, பத்து மடங்கு அவர்களுக்கு திரும்ப தாரும். செழிப்பின் நாட்களை தாரும். வேலையிலே உயர்வை தாரும், வியாபாரத்திலே உயர்வை தாரும், குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை தாரும். திரும்ப அவர்கள் வாழ்க்கை கட்டும். யார் யார் குடும்ப வாழ்க்கையில் பிரிந்திருக்கிறார்களோ, டிவோர்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ, திரும்ப அவர்கள் வாழ்க்கையை கட்டும், அவர்கள் குடும்பத்தை கட்டும், செழிப்பை தாரும். வீட்டை இழந்து போனார்களோ திரும்ப வேறு வீட்டை தாரும். ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்கட்டும், ரெண்டு மடங்கு பெருகட்டும். இந்த அருளை நீ தந்து கனம் பண்ணுவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்து விட்டீர்களா? இந்த நாளிலும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்து உங்கள் குடும்பத்திற்கு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கும்படியாக, திரும்ப உங்கள் வீட்டை கட்டும்படியாக, உங்கள் வாழ்க்கையை கட்டும்படியாக அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்து விடுங்கள். அதன் பாக்கியத்தையும் பலனையும் அனுபவியுங்கள். அதை குறித்து நண்பர் கூறுகிறார், கவனித்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். இதில் இணையும் உங்க யாவருக்காகவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெபகோபுரத்தில் பிரார்த்தனை ஏறெடுப்பதோடு நீங்க கோடிக்கணக்கான மக்களுடைய கண்ணீர் துடைக்கவும் காரணமாயிருப்பதால் நீங்க ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி. W W W dot Jesus calls dot O R G மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் இன்றே இணைந்திடுங்கள். இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.